தனது இசையால் ரசிகர்களை கட்டி போட்டுள்ள இசையமைப்பாளர் இமானின் 41வது பிறந்த நாள் இன்று. அவரது இசை பயணத்தை அசை போடுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
15 வயது முதலே இசைக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்து 2002 தமிழன் திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு கிடைத்த வரப்பிரசாதம்தான் டி இமான். விசில் திரைப்படத்தில் அவர் இசையமைத்த அழகிய அசுரா பாடல் இன்று வரை ஃபேமஸ். தொடர்ந்து சுந்தர் சியின் கிரி, சின்னா உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்து பட்டி தொட்டி எங்கும் தனது பாடல்களை பரப்பினார். நான் அவன் இல்லை, கச்சேரி ஆரம்பம், மாசிலாமணி உள்ளிட்ட படங்களில் மெலடி முதல் குத்துப்பாடல் வரை தூள் கிளப்பியிருந்தார். இமானின் பாடல்கள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றாலும் 2010ஆம் ஆண்டு வெளியான மைனா திரைப்படம்தான் இமானை புகழ் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இதன் பின் மனம் கொத்தி பறவை, கும்கி, கயல் போன்ற படங்கள் மூலம் மக்கள் மனதில் ஆழப்பதிந்தார் இமான். குறிப்பாக சிவகார்த்திகேயன் இமான் கூட்டணிக்கு தனி ரசிகர் பட்டாளமே உருவானது. அதிலும் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் பாடல்கள் அனைத்துமே ஹிட். பின்னர் ரஜினி முருகன் படத்தில் உன்மேல ஒரு கண்ணு பாடல் தொடங்கி நம்ம வீட்டு பிள்ளை, சீமராஜா உள்ளிட்ட படங்களிலும் இமான் சிவகார்த்திகேயன் கூட்டணி பட்டையை கிளப்பியது. இவை அனைத்தையும் விட அஜித்தின் விஸ்வாசம் படத்தில் தந்தை மகள் உறவுக்கென புதிய காவியத்தையே உருவாக்கினார் இமான். அதற்கு பரிசாக தேசிய விருதும் இமானின் கைகளை தேடி வந்தது. இப்படி பல படங்களுக்கு வெற்றி தேடி கொடுத்த இமான் புதிய திறமையாளர்களை திரையுலகிற்கு அறிமுகம் செய்ய தவறியதில்லை. பாடல் பாடுவதில் அசாத்திய திறமை கொண்ட மாற்றுத்திறனாளியான திருமூர்த்தியை அறிமுகம் செய்து வைத்த அவர் சஹானா என்ற சிறுமிக்கும் வாய்ப்பு கொடுத்துள்ளார். இது மட்டுமின்றி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த துணை நடிகர் பிரபுவிற்கு மருத்துவ உதவி செய்ததுடன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த அவருக்கு இறுதிச் சடங்கிற்கு முழு உதவியும் செய்துள்ளார் இமான். சிறந்த இசையமைப்பாளராக மட்டுமின்றி உதவும் மனப்பான்மையுடன் நல்ல மனிதராக வலம் வரும் டி இமானை நாமும் வாழ்த்துவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.